ஆத்ம சக்தி அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்றேங்க. இந்த பதிவானது வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கு, கிரக பலன்கள் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குது அப்படின்னுட்டு முழுமையான விளக்கத்துடன் இப்போ நம்ம இதை பார்க்க போறோங்க. அதாவது தனுசு ராசிக்கு இந்த பலனானது எப்படிப்பட்ட கிரக மாற்றத்தால் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய சின்ன விளக்கங்களாக இருக்கும். இந்த விளக்கமானது உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரியாக நீங்கள் கையாளுவதற்கு இந்த பதிவு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. காரணம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீங்கள் பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திச்சு வந்திருப்பீங்க. ஏழரை சனியில இருந்து இப்பதான் விடுபட்டிருக்கீங்க. விடுபட்டு இத்தனை ஆண்டுகள் ஆகி எனக்கு அப்படியே தாங்க இருக்குன்னு சொல்றவங்க நிறைய பேர். ஏன்னா ஏழரை சனியில உங்களுக்கு விடுபட்டாலும் உடனடியாக பலன் தெரிவது கிடையாதுங்க. கொஞ்சம் காலதாமதம் தான் ஆகும், கொஞ்சம் காலம் எடுக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பில் தான் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்கர பெயர்ச்சியாக வந்திருக்கிறாருங்க. அதுவும் ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சுப பலனாக தான் இருக்குது. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதாங்க. தனுசுவை பொறுத்தவரையிலும் படாத பாடுதாங்க. வாழ்க்கையில் இதெல்லாம் நமக்கு வருமா அப்படின்னு கூட நீங்கள் நினைச்சிருப்பீங்க, அதையெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. அதில் இருந்து நீங்கள் மீண்டும் வந்திருக்கிறீங்க. அதுதாங்க உங்களுடைய பொறுமையும் நிதானத்திற்கும் கொடுத்த இறைவன் கொடுத்த ஒரு வரம். ஏன்னா வலிகளை தாங்கிறது நான் வாயால் சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஆனால் அந்த வலியை தாங்கக்கூடியவர்களுக்கு தான் தெரியும் அது எப்படிப்பட்ட பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்குன்ட்டு. அப்படிப்பட்ட தனுசுக்கு இப்போ வரக்கூடிய காலங்களில் சுப பலன்களை தரக்கூடியதாக கிரகங்கள் மாறி இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்களில் சுப பலனாக தான் இருக்குது. பெரும்பாலும் நீங்கள் உங்களுடைய செயல்கள் எல்லாம் திருப்தியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான். நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருந்தாலுமே கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படுவதற்கு காரணமும் குரு பகவான் தான். உங்களை அந்த அளவிற்கு சரியான அமைப்பிற்கு கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகளை அவர் உங்களுக்கு வழிவகை செஞ்சிட்ருக்கார். அதே போல் ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் தனுசு ராசி தான் உதவும். எல்லா இடத்திலும் இலகிய மனதோடு மற்றவர்களுக்கு விட்டு கொடுக்கறதும் யாருன்னு பார்த்தா தனுசுவாக தான் இருக்கும். அதே போல் மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய ஆட்களாக யார் இருப்பாங்கன்னு பார்த்தா தனுசு ராசியாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா உங்கள் ராசிநாதன். ஆனால் இதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஏற்படுங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு இப்போ கிரக பலன்கள் என்ன உங்களுக்கு நல்ல பலனாக மாற்றத்தை எப்படி ஏற்படுத்துதுன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க.
அதுதாங்க உங்களுக்கு பெரிய விஷயமாக இருக்குது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்களை எல்லாம் தீர்ப்பதற்கு உங்கள் ராசிநாதன் தயாராகிட்டார். முன்னேற்றம் இருக்குங்க, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்குது. அதே போல் சுப செலவுகள் பண்ணுவீங்க. அப்படியே செலவு வந்தாலும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுப செலவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே பண்ண மாதிரி இருக்காது. ஏற்கனவே தேவையில்லாமல் எவ்வளோ செலவு, எவ்வளோ வீண் விரயங்கள் அனாவசியமாக பண்ணியிருப்பீங்க, வேறு வழி இல்லாமல் பண்ணியிருப்பீங்க, மனக்கசப்போடு பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ செலவு ஆனாலும் உங்கள் மனசுக்கு வந்து திருப்தி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். மனதில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் இப்போ வந்து எந்த செலவாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் வாழ்க்கையில் எதிர்காலத்தை கொண்டாடக்கூடியதாகவும் இப்போ இருக்குதுங்க. குரு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் இருந்தாலே நீங்கள் இது நாள் வரைக்கும் சந்தித்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு நினச்சிக்கலாம். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது இல்லையா? எத்தனையோ அவமானங்கள், எத்தனையோ வலிகள். அதுவும் தனுசு ராசி பட்ட பாடு வேற யாரும் பட்டிருப்பாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா தனுசு ராசிக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு வலி, அவ்வளோ வலி கிடைச்சது. இது நீங்கள் யோசிச்சு கூட பார்ப்பீங்க, எனக்கு என்ன பாவம் செய்த, நான் என்ன பண்ணேன், எனக்கு ஏன் இவ்வளோ பெரிய தண்டனை, இவ்வளோ அசிங்கம் எனக்கு கிடைச்சிருச்சே அப்படின்ட்டு. கிடையவே கிடையாதுங்க. உங்களை போல ஒரு புனிதமானவர்கள் இருக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிங்கன்ற யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். ஒரு உயர்ந்த இடத்திற்கு உயர்ந்தவர்கள் செல்ல விரும்புகிறவங்க செல்றவங்களுக்கு கரெக்டாக சின்னதாக ஒரு சோதனை கொடுத்து தான் ஆகும் இறைவன். உங்களுக்கு எல்லாருடைய சுயரூபமும் இப்போ தானே தெரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி என்ன தெரிஞ்சுது? எல்லாருக்கும் தான தர்மம் தூக்கி கொடுத்துட்டு பேக்கெட்டில் 10 ரூபாய் இல்லாமல் தானே இருந்தீங்க. ஆதி காலத்துலேருந்தே அப்படி தானே இருந்துக்கிட்டு வரீங்க. இப்போ தெரியுது இல்லை, உங்கள் பேக்கெட்டில் 10 ரூபாய் இல்லைன்னா உங்களை யாரும் சீண்ட மாட்டாங்க, யாருக்கிட்டையா நீங்கள் 10 ரூபாய் காசு கேட்டாலும் தரமாட்டாங்க, உங்களை அவமானப்படுத்துவாங்கன்ற வழிகளை இப்போ கொடுத்ததுனால தானே உங்களுக்கு விஷயம் என்னன்னு தெரியுது. ஏன்னா வாழ்க்கையில் நம்ம பல விஷயங்களை கற்றுக்கிட்டாதான், நிறைய பாடங்களை கற்றுக்கிட்டாதாங்க மேல் ஓங்கி நிற்க முடியும். அதை தான் இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த வழி வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான். பாடம் கற்றுக்கிட்டீங்க, ஆனால் அதற்காக கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவமானங்கள் தான். நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சு, நிறைய துரோகங்கள், நிறைய யார் எப்படி நம்பி இருந்திருப்பீங்க அவங்களோட சுயரூபங்கள் தெரிஞ்சிருக்கும். கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்டிருப்பீங்க. அவ்வளோ இவங்கெல்லாம் இப்படி பேசுவாங்களான்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். அவங்கெல்லாம் உங்களை அந்த அளவுக்கு துச்சமாக தூக்கி எறிஞ்சவங்களா இருக்கும். இப்போ அவங்க மறுபடியும் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் இறைவன் கொடுப்பான்.
ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க ஒரு பழமொழி, நாம் என்ன செய்கிறோமோ அதான் திருப்பி வரும்ட்டு. இப்போ நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, போய் எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்துருப்பீங்க, ஏதாவது எனக்கு ஏதாவது கிடைக்குமா, நான் கொடுத்தாதானே நான் ஏதாவது பண்ண முடியுன்ற நிலைமையினால எல்லார்கிட்டையும் நீங்கள் போய் ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் உறவினர்களோ நட்போ சொந்தமோ எப்படியோ ஒரு விதத்தில் எதிர்பார்ப்போடு நீங்கள் வந்து உதவி கேட்டிருப்பீங்க. யாரும் செய்யலை. ஆனால் அதே போல தான் அவங்க திருப்பி உங்களிடம் உதவி கேட்பாங்க. அந்த காலமும் வரும். இதுதாங்க காலசக்கரம். இந்த புரிதல் இருந்தாலே நாம் நிமிர்ந்து நின்னுடலாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நமக்கு மட்டும்தான் பிரச்சனைன்ற எண்ணங்கள் ஏற்படவே ஏற்படாது. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசுக்கு உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கு மறுமலர்ச்சிக்கு இந்த காலம் அற்புதமான காலமாக இருக்குது. அதே போல் சூரிய பகவான் சிம்ம ராசியில் அமர்ந்து ஆட்சி பெற்று உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாக்கா நன்மையான பலன்களை தாங்க தரார். அப்போ சூரியனும் உங்களுக்கு பக்க பலமாக இருக்குது. அப்போ குலதெய்வத்தினோட அருள் வந்து முழுசாக கிடைக்குங்க. ஏன்னா நீங்கள் ஏழரை சனியில் இருக்கும் பொழுது பெரும்பாலான தனுசு ராசிக்கு நீங்கள் நல்ல ஜாதகத்தையோ நல்ல ஜாதகம் கணிக்கக்கூடியவர்கள்ட்ட காமிக்கும் பொழுது அவங்க சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு குலதெய்வம் வலுவிழந்து இருக்குன்னுவாங்க. ஏன்னா நம்ம நேரத்துக்கு சரியில்லாமல் போகிறதுக்கு காரணம் என்னென்னா சூரிய பகவான் சரியில்லைன்னா நம்ம குலதெய்வத்தினோட அருள் நமக்கு கிடைக்காம போயிடும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தனுசுக்கு அற்புதமாக இருக்குங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும் உங்களுக்கு. அது கிடைச்சாலே பிரச்சனைகள் தீரப்போகுதுன்னு அர்த்தம். தீர்ந்துருச்சுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் அதற்கு நீங்களும் பரிகாரம் செய்யணும். குலதெய்வத்தின் அருளை பெறணும். கோவிலுக்கு போங்க, குலதெய்வ கோவிலுக்கு போங்க. எப்படி வழிபாடு முன்னோர்கள் செய்தார்களோ அதை நீங்கள் செய்தாலே போதுங்க. உங்களுக்கு திருப்திகரமான ஒரு வாழ்க்கையை முன்னோர்கள் மூலமாக உங்கள் குலதெய்வம் கொடுத்துரும். ஏன்னா முன்னோர்கள் நின்ற வரிசையில் நாமும் நிற்பது தான் குலதெய்வ கோவில். அந்த புரிதல் இருந்தாலே குலதெய்வத்தை யாரும் தட்டி கழிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அதனால அப்படிப்பட்ட உங்களோட ஆசீர்வாதம் நமக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இப்போ சூரிய பகவான் மூலமாக முழுமையாக பலன் கிடைக்குது. அதை நீங்களும் போய் கடவுளிடம் வேண்டும் பொழுது முழு பலன், திருப்திகரமான பலன் இப்போ கிடைக்குங்க. செய்யக்கூடிய வேலைகள், அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் அரசு வேலையாக இருந்தாலும் எந்த பணியில் இருக்கக்கூடிய தனுசு ராசியாக இருந்தாலும் இப்பொழுது உங்களுக்கான அங்கீகாரம் முழுமையாக கிடைக்குங்க. ஏன்னா சிக்கல்கள்ல இருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க. முழுசாக வந்துட்டீங்களான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதற்கு இன்னும் காலம் எடுக்குங்க, காலதாமதம் ஆக தான் செய்யும். ஏன்னா தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் அவங்க சனி வந்து முழுமையாக உங்களுக்கு ஏழரை சனி முடிந்தாலுமே அதனுடைய தாக்கம் இன்னுமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறுவதற்கான காலம் உங்களுக்கு. அதே போல எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் தான் நீங்கள். குரு பகவான் ராசிநாதன்றதால ரொம்ப பொறுமையாக நிதானமாக எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவீங்க. உங்களை மாதிரி புரிதல் எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக இருக்காதுங்க.
நிச்சயமாக இருக்காது. ரொம்ப புரிந்து நிதானமாக செயல்படக்கூடியவர்களாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அந்த அளவிற்கு அறிவு உங்களுக்கு, சிந்தனை உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ வேலையில் உங்களுக்கு சிறப்பு மிக்கவர்களாக இருப்பீங்க. அதே போல் புதிய தொழில் தொடங்கலாமான்னா நிச்சயமாக தொடங்கலாம். அது உங்களுக்கு அனுபவத்திற்கு சொந்தமாக இருந்தால் தொடங்கலாம். இல்லைங்க நான் வேற ஒருத்தவங்களை நம்பி தான் செய்ய போகிறேன்னா தயவு செய்து அதில் ஈடுபாடு வச்சுக்காதீங்க. ஏன்னா இப்போ தான் நீங்கள் கொஞ்சம் முன்னேற ஆரம்பிக்கும் காலம், இப்போ தான் பிரச்சனையிலேருந்து வெளியே வரக்கூடிய காலமாக இருக்குது. இப்போ மறுபடியும் ஒரு பிரச்சனைனா அது உங்களால் தாங்கிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருந்தீங்களோ அதை பண்ணுங்கள். புது முயற்சியாக இருந்தால் அது உங்களுக்கு தெரிந்ததாகவும் உங்கள் கைக்குள் இருக்கக்கூடியதாகவும் பார்த்துக்கணும். அதுதான் பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயமா நீங்கள் நினைச்சிங்கன்னா அந்த இடத்துல போய் சிக்க மாட்டீங்க. அதே போல் அடுத்ததாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த சிக்கல்லாம் போயிடும். அதே போல் புத்திசாலித்தனமாக பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ணுறது இன்னும் தெளிவு கிடைக்கும். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எல்லா தனுசு ராசிக்கும் இருக்குமானா இருக்காதுங்க. அந்த தசா புத்தி கரெக்டாக இருக்குதா, உங்கள் ஜாதகத்தில் புதன் தசா புத்தி கரெக்டாக இருக்குதுன்னா அவங்களுக்கு இது கிளிக் ஆகும். இதுதாங்க ரீசன், வேற ஒன்றுமே கிடையாது. பொது பலனில் பார்க்கும் பொழுது 90% உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடியதாக இருக்குது. அதே போல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. ஏதாவது உடல் உபாதை இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். அப்படியே வந்து கொஞ்சம் அலட்சியப்படுத்தக்கூடாது. சரியாயிடும் நீங்களே கற்பனை பண்ணிக்கூடாது. இது என்ன பிரச்சனையாக இருக்கட்டும், சின்னதாக தலைவலினா கூட மாத்திரை வாங்கி போடாதீங்க. ஏன் வலிக்குதுன்னு ஃபஸ்ட்டு யோசிக்கணும், எதனால் வலிக்குதுன்னு. அதனால் நீங்கள் மருத்துவரை பார்ப்பது ரொம்ப சிறப்புங்க. ஏன்னா இப்போ உடலில் ரொம்ப கவனம் தேவை. அதே போல் உங்களது வாழ்க்கையின் பொருளாதார மாற்றம் இப்பொழுதுதான் ஏற்படக்கூடிய நேரமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம். இந்த டைமில் போயிட்டு நீங்கள் எதையாவது அலட்சியப்படுத்துனீங்கன்னா அந்த பொருளாதாரம் வந்து வீண் விரயமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடனடியாக எதுவாக இருந்தாலும் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய காலகட்டம் இதுதான். ஒன்று, உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்து அதுக்கு விரயம் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா மற்றவர்கள் வேறு குடும்பத்தினுடைய உறவுகள் மூலமாக உங்களுக்கு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி போகும்பொழுதும் கொஞ்சம் செலவாக தான் செய்யும். அதான மனசுக்கு ஒரு திருப்தியும் நிறைவான ஒரு வாழ்க்கையும் கொடுக்கறக்கூடிய அமைப்பில் இருக்குது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன்னா ரொட்டீனாக நீங்கள் இப்படியே கஷ்டத்தையே பார்த்துட்டு இருந்த நீங்கள் இப்போ புதுசாக ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னா ஒரு நல்லதுக்கு போகிறது நல்லதுதான், தப்பு கிடையாது. எல்லாரும் முன்னாடி இப்போ நீங்கள் நிமிர்ந்து நிற்பீங்க. எத்தனையோ இடங்களில் கவலைப்பட்ட உங்களை பார்த்து, இலக்காரம் பண்ணவங்க உங்களை பார்த்து எத்தனையோ இடத்துல துரோகத்தையும் பார்த்துட்டீங்க. இப்போ நீங்கள் நிமிர்ந்து நின்று அவங்க முன்னாடி நான் ஜெயிச்சிட்டேன், இல்லை நான் ரன்னிங்கில் தான் இருக்கிறேன்னா சொல்லணும்ல.
வெற்றி அடைஞ்சிட்டேன்னு சொல்கிறதுக்கு வேணால் காலதாமதம் ஆகலாம். நான் என்னோட முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதுதான் இந்த காலகட்டம். நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வரும்பொழுது உங்கள் முகத்தில் ஒரு சந்தோஷம் பொலிவாக இருக்கும் பொழுது அவங்களே உங்களை புரிய ஆரம்பிக்கும். அவங்க உங்களை விட்டு விலக போவாங்க. உங்களுக்கு இனிமே தீயது நினைக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுக்குறாருங்க. கேது உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை படிப்படியாக குறையும். அதே போல் போட்டி, தொழில் போட்டியில் நீங்கள் எவ்வளோ அவஸ்தைப்பட்டிருக்கீங்க. உங்களை தொழில் செய்ய விடாமல் எத்தனையோ இடங்களில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பை இப்போ வந்து கேது பகவான் கொடுக்குறார். இதுக்காக தானேங்க இத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு நீங்கள் அந்த அளவிற்கு தொழிற் போட்டியால் நீங்கள் முன்னேற முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ இயல்பாக மாறிடும். தன்னால் உங்களுக்கானது உரியது உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். உங்களுக்கு தொழில் போட்டியாக இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் இந்த மாதிரியான ஒரு தருணம் எனக்கு வராதான்னு ஏங்கிக்கிட்டு இருந்த காலகட்டத்துக்கு இப்போ கரெக்டாக வந்துடுவீங்க. அப்போது எதுவாக இருந்தாலும் இப்பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு விடை கிடைக்கக்கூடிய காலம்தான். நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த கேள்விக்கான பதில் கிடைச்சிரும். எனக்கு ஏன் இப்படி பிரச்சனை, எனக்கு ஏன் தலைவலி, என்னால் ஏன் இதை சுமக்க முடியல, என்னால் ஏன் சரி பண்ண முடியல, என்னால் ஏன் முன்னேற முடியலன்னு உங்களையே நீங்கள் 1000 கேள்வி கேட்டுட்டீங்க இல்லையா? அத்தனைக்கும் இப்பொழுது பதில் கிடைச்சிருங்க. உங்களால் எல்லாமே முடியுன்ற இடத்துக்கு தன்னால் வந்துடுவீங்க. அதே போல் தனுசு ராசிக்கு திருமண யோகமும் இருக்குதுங்க. ஆனால் தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் காலதாமதம் தான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடனடியாக திருமணம் நடக்காது. கொஞ்சம் வயது கொஞ்சம் ஆகிதான் திருமணம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த யோகம் உங்களுக்கு இருக்குது. திருமண பாக்கியம் நல்ல பாக்கியமாக இருக்கும். ஏன்னா ஒரு உடனடியாக கிடைச்சி பிரிவை சந்திக்கக்கூடிய ஆட்கள் தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் நிரந்தரமான ஒரு அமைப்பு பெறக்கூடியவர்களாக இருப்பீங்க. விட்டு கொடுத்துக்க மாட்டீங்க. கணவன் மனைவியிடையே 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் ஒற்றுமை இருக்கும் அந்த இடத்துல. இதெல்லாம் தனுசுக்கு இயல்பாக இறைவன் அருளால் கிடைக்கப்பெற்றது. தனுசுனாலே கொஞ்சம் கோபப்படுவாங்க, கொஞ்சம் ஆலோசனை பேசுவாங்க, கொஞ்சம் அறிவுரை பேசுவாங்க. இது குடும்பத்திலேயே சில சிக்கல்களை ஏற்படுத்த தான் செய்யும். ஏன்னா எப்பயுமே வாயை திறந்தாலே அட்வைஸ் தான்ப்பா இவங்கெல்லாம், இவங்க காது கொடுத்து நம்மளால கேட்க முடியாதுன்னா நினைப்பாங்க. இருந்தாலும் உங்கள் மீது அதீத பாசம் உள்ளவர்கள் உங்கள் குடும்பத்தாராக தான் இருப்பாங்க. இதெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. கூட பிறந்தவர்கள் இல்லைனாலும் தாய் தகப்பன் உங்கள் மீது பாசமாக இருப்பாங்க. கணவன் மனைவி வந்து பாசமாக இருப்பாங்க. அதே போல் பிள்ளைகள் தந்தையாக இருந்தாலும் சரி தாயாக இருந்தாலும் சரி அவங்க மேலே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. இதெல்லாமே தனுசு ராசிக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு வரம் தாங்க.
அதனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல பலனாக தான் இருக்குது. ராகு மட்டும் கொஞ்சம் சரியில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குது. மன உளைச்சலை கொடுக்குற மாதிரி இருக்குது. அதுக்கு கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருந்தால் போதும். எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்காமல் தெளிவாக இருந்தால் போதுங்க. மிச்சப்படி இந்த நேரம் உங்களுக்கு பல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எத்தனையோ கஷ்டங்கள் நடந்தாலும் அத்தனையும் முடிவுக்கு வரக்கூடிய காலங்கள் விரைவில் இருக்குது. நிம்மதியாக இருக்கலாங்க. கொஞ்சம் இந்த டைமையும் நீங்கள் அமைதியாக தான் கடந்து போகணும். காலம் உங்களுக்கு கனிவானதாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு சரியான பொருத்தமான உங்கள் வாழ்க்கைக்கு பொருத்தக்கூடியதாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் போடுங்க, எனக்கு சரியானதாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் சரியானதாக அமைந்தால் அது எனக்கு ஒரு கரெக்டாக நான் சொல்லியிருக்கேன்ற ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா முடிந்த வரையிலும் 90% பொது பலனாகத்தாங்க இதை நான் சொல்கிறேன். தனுசு ராசி அத்தனை பேருக்கும் சேரக்கூடியதாக தான் இருக்குது. புரிதலோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் நகர்த்தினால் வாழ்க்கையில் எப்பொழுதும் எளிமையை கொண்டாடக்கூடிய தனுசுக்கு இனிமையான வாழ்க்கையாக அமையுங்க.